அப்படியே வடக்கட்டையில போட்டு வறுத்து கிட்டு குருவிய ஏ செஞ்சு கொண்டு வா. ஹ்ம். கழுது குடி தலையா? என்னடா பாக்குற இல்ல இது சுட்ட குருவியா? சுடாத குருவியா? இவன் பெரிய கேபி சுந்தராம்பா சுட்ட பலமா சூட பலமான்னு பார்க்கறான். கள்ளிலன்றா இதனே உசுரோட தின்னு ತಿnபுடுวะ. என்னமா பெருசா புளி அடிச்சது மாதிரி பேசுறியே. டேய் உன்ன சுட்டு சூப் வெச்சிருவேன். சூப் ஆகிக்குது சொல்லுங்க நான்.

ஏன் வீட்டு சொந்த மயில் ஆ தாடி அடி ஆ தாடி சே வர மாட்டேங்குதா ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி யார் அவன் ஏன் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடறவன் அடைச்சா ஐயோ பாட்டு பாட வேண்டியது நான் சும்மா இருக்கே நனைச்சு போன வயசுல பாட்டு கேக்குதா நான் வயசுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல சித்தப்பு எனக்கு நேத்து பையெல்லாம் கல்யாணம் முடிச்சிட்டு

ஆயிரம் வசதிகள் வீட்டுல இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகம் என்ன கேட்சு ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்பு கேட்டு கேடா என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா உனக்கு என்ன திமுடங்களா இவர் தான் எங்க பார்த்தாலும் அதுக்கு ஒரு இடம் பொருள் ஏவல் வேண்டாம் நான் எங்க இருந்து வர்றேன் அங்க பாருங்க தக்கோசு கொடுத்து வர்றவன் பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டா என்னையா அர்த்தம் நான் என்னமோ ஆரியபகன் ஹோட்டலுக்குள்ள பூந்து இட்லி வடை போண்டா பூரி கிழங்கு நிறைய தின்னுட்டு ஏப்பு விட்டு வர மாதிரி கேக்குறானே என்ன திரும்பணும் சித்தப்பா என்ன நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டாலும் அடிக்கிறீங்க கே கேட்டாலும் அடிக்கிறீங்க நீ வீட்டுக்கு வாடு உனக்கு நிறைய தவிர கால கடிக்க நிறைய குடுக்கறேன் ஆஹ் ஒண்ணு அப்படிலாம் சீக்கிரம் போங்க எல்லாரும் மன கொடாம சாப்பிடுங்க போங்க

அவ ஆத்தா வீட்டுக்கு போய் பிள்ளையோட ரெண்டு மாசம் ஆச்சு ஊர்ல பொங்க வருது புதுப்பானையில பொங்க வச்சு கதாவ தலையில ஏத்தி வச்சு முன்ன விட்டு பின்னழகு பாக்கலான்னு நினைச்சேன் எந்த சிறைக்கு கண்ணு பட்டுச்சோ நம்ம வீட்டுக்கு இப்படி வந்து விடுஞ்சிருச்சி சும்மாவே ஊர் சிரிக்கிங்க வெறுவாயம் இல்லைவாளுக அவள் கடைச்சா விடுவாளுகளா நான் தான் அவளா வாழா வெட்டியாக்கி ஆக்கி ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிச்சேன்னு என் தலைய போட்டு உருட்டுறாளுக

பாக்குல கட்ட கழுதையே போக்களை விட்டுதான் திருப்பினும் அவதான் கோவச்சுக்கிட்டு போயிட்டாலும் அவன் ஆத்தாளுக்கும் அறிவில்லாம போச்சு இங்க இருந்து போய் கூட்டு வரத்துக்கும் எந்த நாதியும் இல்ல பத்தலா இருந்தாலும் தொத்தலா இருந்தாலும் பார்க்கப்பட்டு வந்தவளை வச்சு வாடுறதா மனுஷனுக்கு அடையாளம் முக்கா தூட்டுக்கு உதவுல முத்தத்துல கட்டி வச்சு பாக்கிறது தான் நமக்கு மரியாதை கடைசி காலத்துல பேரம்பேத்திகளை பார்த்து தீ மூத்தரை தள்ளி போட்டுட்டு கண்ணை மூடலான்னு நினைச்சேன்

நாளைல இருந்து நீ நாய் பாண்டியன் பேரை மாத்தி வச்சிட்டு அலையற இவ்வளவு வீரா பேசுறீங்களா புலி வந்தா சுடுறீங்களா காட்டுற புலிய பத்தடி தூரத்துல புலி இருந்தாலும் சரி பக்கத்துல வந்தாலும் சரி இப்படிய மண்ட செதற அளவுக்கு சுடுறேன் ஒரு நாளைக்கு புலி வரதா போகுது அப்ப உங்க வீரத்தை கடக்க நெக்ஸ்ட் குத்துங்க குத்துங்க போட்டாச்சு போங்க போட்டீங்களா நீங்க வெச்சதும் தெரியல எடுத்ததும் தெரியல அப்படியே இந்த கையில ஒரு குத்து குத்துங்களா கம்பவுண்டா

அங்கேயும் சோத்துக்குதானா ஏண்டா மலைக்கு போகும்போது நீ எதுக்கு எச்சரிக்கை எடுத்து வர்ற சாமி ஐயப்ப சாமி பத்தி வாட வரன்னு பேசாதீங்க எனக்கு கோவத்துரும் சாரி சாமி ஓகே சாமி சாமி எங்களுக்கு தான் வேண்டுதல் சாமி மலைக்கு போற சாமி நீங்க எதுக்கு சாமி